அனைவருக்கும் வணக்கம். நாம் அகத்திய மாமுனிவர் அருளி செய்த சூத்திர ஞானம் என்கிற ஞான நூல் தொகுப்பை அகத்தியர் ஞானம் பலதரட்டு என்கிற நூலிலிருந்து வாசித்துக் கொண்டிருக்கிறோம். யோகசாதன பயிற்சியிலே பல சூத்திரங்கள் நுணுக்கங்களாக சொல்லப்பட்டிருக்கின்றன. அனைத்து சித்தர்களுமே இந்த நுணுக்கங்களை அறிந்திருந்தார்கள். சாதாரணமான ஒரு விடயத்தை சுலபமாக கற்றுக்கொண்டு விடலாம். ஆனால் ஞான சாதனம் குறித்தான விடயங்களை கற்றுக்கொள்வதற்கு மிகுந்த பிரயாசையும் தீவிர முயற்சியும் அதிக ஈடுபாடும் காட்ட வேண்டியதாகிறது. இது மட்டுமல்லாது கர்ம வினைகள் முழுவதுமாக தீர்ந்திருந்தால் ஒழிய ஒருவனுக்கு யோக சாதனத்திலே வெற்றி கிட்டாது என்பதும் சித்தர்களுடைய வாக்காக இருக்கிறது. அது மட்டுமல்ல, ஒரு நல்ல குரு அமைந்திருக்க வேண்டும். நல்ல குருவை பெற்ற சீடன் குரு மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை விசுவாசத்தை குறையாதவனாக இருக்க வேண்டும். ஒழுக்க நெறிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும். ஜீவகாருண்ய ஒழுக்கங்களை எல்லாம் பேண வேண்டும். இவையெல்லாம் சரியாக அமைந்துவிட்டால் கர்மவினைகள் துன்பங்களாக வந்து தொலைந்து போகும் வரையிலும் காத்திருக்க பழக வேண்டும். பொறுமையும் விடாமுயற்சியும் தான் யோகசாதன வெற்றியை கொடுக்கும். யோகசாதன பயிற்சியிலே வெற்றி காண்பதற்கு என்னையெல்லாம் செய்யலாம் என்பதை பற்றி அகத்தியர் நுணுக்கமாக புலத்தியருக்கு சொல்லுகிறார். அவர் சொல்லக்கூடிய சூத்திர நுணுக்கங்களை இன்றைய பதிவிலும் தொடர்ந்து பார்க்கலாம். வணங்கியே தாய் பதத்தை போற்றி செய்து மகத்தான எட்டு இரண்டும் அறிய வேணும். இணங்குதற்கு குருவேனும் இயல்பு வேணும். என் நூல்தான் ஆயிரத்து இருநூற்றுள்ளே குணங்காமல் சொல்லி வைத்தேன் அகாரம் ஈசன் கூடி நிற்கும் உகாரமல்லோ சத்தியாகும். அணங்கினுக்குத் தான் உரைத்தார் ஈசன் நன்றாய் ஆச்சரியம் அகாரத்தில் அடங்கி போச்சே. இங்கே யோகசாதன பயிற்சியினுடைய நுணுக்கங்களை எல்லாம் எம்பெருமான் ஈசன் தன்னுடைய துணைவியாகிய பார்வதிக்கு சொல்லியதாக, அப்படிப்பட்ட ஒரு நூலிலே இருந்து இந்த விடயங்களை தான் அறிந்து கொண்டதாக அகத்தியர் புலத்தியருக்கு சொல்லுகிறார். ஜீவசக்தியாகிய வாயு என்பது தாய் என்று அழைக்கப்படுகிறது. அந்த தாயின் திருவடிகளை போற்றி பழக வேண்டும். தாயின் திருவடிகள் என்று சொல்லப்படுவது சந்திரகலை மற்றும் சூரியகலை. இதை எட்டு இரண்டு என்று சொல்லக்கூடிய எண்களாக சூத்திரமாக குறிக்கிறார்கள். இதையெல்லாம் சரியாக அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக ஒரு நல்ல சத்குருவின் உதவி தேவை என்பதை அகத்தியர் மீண்டும் ஒரு முறை வலியுறுத்தி சொல்லுகிறார். இப்படிப்பட்ட கருத்துக்களை எல்லாம் உனக்கு சொல்லக்கூடிய என்னுடைய நூல் ஆயிரத்து இருநூறு பாடல்களை கொண்டிருக்கக்கூடிய ஒரு நூலிலே எந்த விதமான மறைப்பும் இல்லாமல் யோகசாதனத்தின் நுணுக்கங்களை நான் சொல்லி வைத்திருக்கிறேன்.
அது பற்றி நீ நன்றாக அறிந்திருக்கிறாய் புலத்தியா. உகாரம் என்பது சக்தி, அகாரம் என்பது ஈசன். இங்கே அகாரத்திலே, அதாவது ஈசனுக்குள்ளாக சக்தி அடங்க வேண்டும். அப்படி அடங்கும் போது ஞானம் சித்திக்கும் என்று எம்பெருமான் ஈசன் உமாதேவிக்கு சொன்னதாக அகத்தியர் சொல்லுகிறார். அகாரம் என்பது சக்தி என்று இதுவரையிலும் நாம் பார்த்திருந்தோம். உகாரம் என்பது சிவம் என்றும் பார்த்திருந்தோம். இங்கே அகத்தியர் இதை மாற்றிச் சொல்லுகிறார். அகாரம் ஈசன் என்றும் உகாரம் சக்தி என்றும் சொல்லுகிறார். இதை பார்க்கும்போது ஏன் இப்படி குழப்பிச் சொல்லுகிறார் என்று நாம் எண்ண தோன்றுகிறது. சக்தியும் சிவமும் வேறு வேறல்ல, இரண்டும் ஒன்றுதான். அகாரத்திலே அடங்கி போச்சு என்று அடுத்து சொல்லிய காரணத்தால் சிவத்திற்குள்ளே சக்தி அடக்கமாகும் என்று சொல்ல வருவதாக புரிந்து கொள்ள வேண்டும். இது சம்பந்தமான குழப்பத்தை அடுத்து வரும் பாடல்களிலே அகத்தியர் தீர்த்தும் வைக்கிறார். அடங்கி நின்ற மகாரமல்லோ மௌன தீட்சை, ஆதாரம் கடந்து நின்ற அத்வைதத்தில் சடம் தன்னை கொண்ட ஆகாசம் கடந்து போச்சு, தாரக பிரம்மஞான சார்பு இதாச்சு, தொடர்ந்து ஏறி பார்த்தாக்கால் எய்தும் முத்தி, தூலமதை பார்ப்பவர்க்கு சொரூபமில்லை, குடம் தனக்குள் ஆகாசம் நிராகாசத்தை கூட்டுகின்ற தன்மையல்லோ கொழுகிப்பாரே. மகாரம் என்பது மௌன தீட்சை. மகாரம் என்பது சுழுமுனையை குறிக்கிறது. அகாரம் சந்திரனா சூரியனா என்பது ஒரு பக்கம் இருக்கட்டும், மௌனம் என்பது வாய்த்தால் மட்டுமே யோக சித்தி என்பதை எல்லா சித்தர்களும் சொல்லியபடியாக அகத்தியர் இங்கே சொல்லும் போது குழப்பத்திற்கு தீர்வு கிடைக்கிறது. ஜீவனிலிருந்து வெளிப்பட்டு வந்த ஜீவசக்தியாகிய வாயு மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற நான்காக விரிந்து புற உலகோடு நம்மை இணைத்து வைத்திருக்கிறது. அப்படி விரிந்து சென்றிருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயு சுழுமுனை மையத்திலே ஒடுக்கம் பெற வேண்டும். அப்படி ஒடுக்கம் பெறக்கூடிய அந்த நிலைக்கு மௌனம் என்று பெயர். தீட்சை என்றால் தீண்டுதல். மனம் சுழுமுனை மையத்தை தீண்டுவது மௌன தீட்சை என்றாகிறது. இது சரியாக நடந்துவிட்டால் சுழுமுனை மையத்தை கடந்து மனம் ஜீவனை நோக்கி பயணிக்கும் போது ஆறு நிலைகளை அடைகிறது. அந்த ஆறு நிலைகளுக்கு ஆறு ஆதாரங்கள் என்று பெயர். ஆதாரங்களை எல்லாம் கடந்து சகஸ்திரதளத்திலே சென்று நாம் சேர வேண்டும். இந்த உடல் என்பது சுழுமுனை கடந்து சிரத்திற்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவனை சென்று சேரும் வரையிலும் கருவியாக பயன்படுகிறது. சுழுமுனை கடந்து ஜீவசக்தியாகிய வாயு ஜீவனை நோக்கி பயணப்பட்டு விட்டால் அதன் பிறகு இந்த உடலுக்கு வேலை இல்லை. எனவே இந்த உடலை பற்றியதான பெரிய கவலைகளை வைத்துக் கொண்டிருக்காமல் இடைவிடாமல் தொடர்ந்து சுழுமுனை மையத்திலே மனத்தை ஏற்றி ஏற்றி பழக வேண்டும். அப்படி பழகும் போது முத்தி என்பது நிச்சயமாக சித்திக்கும். இந்த உடலை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு எந்த வகையிலும் சொரூப சித்தி என்பது கிடைக்காது.
சிரசாகிய ஆகாயம் என்பது குடம் என்று குறிக்கப்படுகிறது. அந்த குடத்தை கும்பம் என்றும் குறிப்பார்கள். அந்த கும்பமாக இருக்கக்கூடிய சிரத்திற்குள்ளே மனத்தை செலுத்தி தன்னை வென்றவர் என்கிற காரணத்தாலேயே அகத்திய மாமுனிவரை கும்பமுனி என்றும் அழைத்தார்கள். சிரசாகிய குடம் தனக்குள், கும்பத்திற்குள் ஆகாயம் இருக்கிறது. அந்த ஆகாயத்தை சென்று சேருவதற்கு புறத்தில் இருக்கக்கூடிய ஆகாயத்திலே சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய மனித உடல் மீதான பற்றுக்களை எல்லாம் நீக்கி சிரத்தின் உள்ளே இருக்கக்கூடிய சிதாகாச பெருவழிக்குள்ளாக நுழையக்கூடிய காரியத்தை உத்தம சத்குருமார்களால் காட்டிக் கொடுக்கப்பட்ட முறையான யோக பயிற்சியை மேற்கொண்டு தாரக பிரம்ம ஞான சார்பால் இதை அடைய வேண்டும். பிரம்ம ஞானம், பிரம்மம் என்பது சிரத்தின் உள்ளே இருக்கக்கூடிய ஜீவன். ஜீவனை பற்றியதான கல்விக்கு பிரம்ம ஞானம் என்று பெயர். இதை முறையாக செய்யக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக முத்தி கிடைக்கும். அவர்கள் ஏமாந்து போவதில்லை என்று இங்கே அகத்தியர் வலுவாக புலத்தியருக்கு சொல்லுகிறார். பாரப்பா புலத்தியனே மகார சூட்சம் பழித்தாக்கால் யோகி என்றே பகரலாகும். சேரப்பா அகாரத்தில் உகாரம் கூட்டு, சிகாரத்தில் வகாரத்தை சேர்த்து போடு. நேரப்பா அரியெழுத்து குறிதான் சீவன், நின்ற இடம் மூலத்தில் நகாரம் காணும். பேரப்பா ஓங்கார பிரணவத்தார் பேச்சான சீவகளை பிறக்கும் தானே. ஓங்கார பிரணவம் என்பது சந்திரகலை சூரியகலை ஆகிய இந்த இரண்டும் ஒன்றாக இணைந்த போது ஏற்படக்கூடிய ஒரு ரீங்கார ஓசை. அந்த ஓசையே ஓங்காரம் என்று அழைக்கப்படுகிறது. அகார உகாரங்கள் மகாரத்திலே சேரும் போது ஓங்காரம் என்றாகிறது. இப்படிப்பட்ட முறையிலே பயிற்சி செய்து தன்னை வெல்லக்கூடிய யோக சாதன பயிற்சியாளர்கள் ஓங்கார பிரணவத்தார் என்று அழைக்கப்படுவார்கள். முறையாக சீவனுடைய கலை என்பது அப்போது ஏற்படும். இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் மகார சூட்சுமத்தை தெரிந்திருக்க வேண்டும். மகாரம் என்பது சுழுமுனை. இந்த சுழுமுனை மையத்திலே மனத்தை செலுத்த வேண்டிய ரகசியத்தை தெரிந்திருக்க வேண்டும். இதை தெரிந்து கொண்டு விட்டால், இதிலே வென்று விட்டால் அவனை யோகி என்று ஒப்புக்கொள்ளலாம். அகாரம் உகாரம் ஆகிய இந்த இரண்டும் ஒன்றாகச் சேர்ந்து சுழுமுனை மையத்திலே இணையும் போது சிகாரம் என்கிற நெருப்பு வகாரம் என்கிற காற்றால் கனன்று எழ ஆரம்பிக்கும். அரியெழுத்து என்று அழைக்கப்பட்ட அகார குறியை தெரிந்து கொண்டு விட்டால் அந்த அகார குறி என்பதுதான் அரியெழுத்து குறி. அது சீவனை மூலமாக இருக்கக்கூடிய இடத்திலே இருந்து நேரடியாக சென்று சேர்ப்பதற்கு உதவக்கூடியதாக இருக்கும். நகாரம் என்று சொல்லப்பட்டது இந்த பருவுடலை. இந்த பருவுடலுக்குள்ளாக இருக்கக்கூடிய சிரத்திலே இருக்கக்கூடிய ஆகாயத்திலே நடுநாயகமாக வீற்றிருக்கக்கூடிய எம்பெருமான் ஈசனாகிய ஜீவனை சென்று சேர வேண்டும் என்றால் முறையாக வகாரத்தை கொண்டு சிகாரத்தை மூட்ட வேண்டும். அதாவது காற்றை கொண்டு கனலை எழுப்ப வேண்டும். பெரிதாக எதையும் செய்ய வேண்டிய அவசியமில்லை. சந்திரகலை சூரியகலையை கூட்டி சுழுமுனை மையத்திலே நிறுத்திவிட்டால் கனல் தானே கிளம்பும். இதைத்தான் இங்கே புலத்தியருக்கு அகத்தியர் சொல்லுகிறார்.
தான் என்ற மூலத்தில் வாசி ஆட்டம் சதாசிவனார் பீடத்தில் புக்கித்தானால் ஊனென்ற சடம்போம் கற்பூர தேகம் உன்றனுக்கு வாய்த்ததடா ஈசன் வாழ்க்கை. நான் என்ற ஆணவத்தை நீக்க என்றால் நகாரம் என்ற கீழாணி வேரை தள்ளு, பானென்ற அகாரமுனை ஊடுதாக்கு பன்னிரண்டுக்குள் அடக்கும் பதிவுள்ளாச்சே. நீ இந்த யோக சாதனத்திலே வெற்றி பெற வேண்டும் என்றால் நான் என்கிற ஆணவத்தை கொண்டிருக்கக்கூடிய இந்த உடல்தான் நான் என்கிற நிலையை விட்டொழிக்க வேண்டும். இந்த நான் என்பது ஆணிவேராக இருந்து உன்னை அப்படி இப்படி அசைவிடாமல் இந்த உலக வாழ்க்கையிலேயே நிறுத்தி வைத்திருக்கிறது. எனவே தேகப்பற்றை ஒழிக்க வேண்டும். அதைத்தான் நகாரம் என்ற ஆணிவேரை தள்ளு என்று சொல்லுகிறார். தேகத்தின் மீதான பற்று என்பது இருக்கும் வரையிலும் ஜீவன் மீதான பற்று ஏற்படாது. தேகாத்ம புத்தியை விட்டொழிக்க வேண்டும். இதைத்தான் அகத்தியர் சொல்லுகிறார். மூலம் என்று அழைக்கப்பட்டது சுழுமுனை மையம். அந்த சுழுமுனை மையத்திலே வாசி ஆட்டம் சரியாக நடக்கும்போது அது சதாசிவனார் பீடத்திலே உன்னை இழுத்துச் சென்று சேர்த்துவிடும். சதாசிவனாருடைய பீடம் என்பது சுழுமுனை கடந்து சிரத்தின் உள்ளே இருக்கக்கூடிய எம்பெருமான் ஈசனுடைய சன்னிதானம். இதை நீ சரியாக புரிந்து பயணப்பட்டு விட்டாய் என்றால் உன்னுடைய தேகாத்ம புத்தி என்பது விட்டுப்போகும். உடல்தான் வாழ்க்கை என்பது கருதியிருக்கக்கூடிய நிலை என்பது மாறிப்போகும். உன்னுடைய தேகம் கற்பூர தேகமாக மாறும். கற்பூரம் எப்படி காற்றிலே கரைந்து விடுகிறதோ அதுபோல யோக வெற்றியை அடைந்தவனுடைய தேகம் மெல்ல மெல்ல காற்றோடு காற்றாக கலந்து மறைந்தே போய்விடும். இதற்கு சுரூப சித்தி அல்லது முக்தி என்று பெயர். இதை அடைவதற்கு முறையாக குருமார்கள் சொல்லிக் கொடுத்த பயிற்சியிலே மனத்தளர்ச்சி இல்லாமல் ஈடுபட வேண்டியது அவசியமாகிறது. இப்படி வாய்த்து விட்டால் நீ வாழக்கூடிய வாழ்க்கை ஈசன் வாழ்க்கை, சிவ வாழ்க்கை என்று ஆகிவிடும். ஆணவத்தை நீக்க வேண்டும், அதாவது நான் என்கிற உணர்வை நீக்க வேண்டும் என்றால் வாசியை தவிர வேறு வழி இல்லை. அகார முனை ஊடு தாக்க வேண்டும். அகாரம் என்று சொல்லப்பட்ட சந்திரகலையை சுழுமுனை மையத்தின் ஊடாக மேலே ஏற்றி இடைவிடாது தாக்க வேண்டும். இதை சரியாக செய்துவிட்டால் முறையாக யோக பயிற்சியிலே பன்னிரண்டு அங்குலங்கள் வெளியே சென்று நாசமடைந்து கொண்டிருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயு சிரத்திற்குள்ளே ஒடுங்கும். சிரத்திற்குள்ளே ஜீவசக்தியாகிய வாயுவை ஒடுக்கிவிட்ட யோக சாதகன் சிவசன்னிதானத்தை அடைந்தவனாகிறான். அவனுடைய வாழ்க்கை சிவ வாழ்க்கை என்று ஆகிவிடுகிறது. அவன் ஓங்கார பிரணவத்தான் என்றும் அழைக்கப்படக்கூடியவனாக ஆகிவிடுகிறான். அவனே சதாசிவனாகவும் மாறிப்போகிறான். இவற்றை சாதித்துக் கொள்வதற்கு முறையாக குருமார்களின் வழிகாட்டுதல் படி வாசி பழக வேண்டும் என்று அகத்தியர் இங்கே புலத்தியருக்கு குறிப்பிடுகிறார். அடுத்த பதிவிலே இன்னமும் கூட இதிலே இருக்கக்கூடிய வேறு சில நுணுக்கங்களை அகத்தியர் சொல்லுவதை பார்க்க முடிகிறது. அதை கேட்பதற்கு நாளை வரை காத்திருங்கள். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.